ஹாய், வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தமிழ் தகுதி தேர்வு கொஷினில் பதினாலாவது கொஷின் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் பதிமூணு கொஷின் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க ப்ளேலிஸ்ட்டில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க, சரிங்களா? வாங்க இன்றைக்கி ஃபஸ்ட்டு கொஷின் போகலாம். ஐ ஔ என்ற எழுத்துக்களின் இணை எழுத்துக்களை கண்டறிக. ஐ ஐன்னு சொல்லும்போது நம்மளுக்கு என்ன எழுத்து வருது? ஈ வருதா? இதே ஔ ஔவுன்ற சவுண்ட் முடியும் போது என்ன எழுத்து வருது? ஊ. அதான் அதுதான் அதாவது இ உ இதுதான். ஐ ஔ என்ற இணை எழுத்துக்கள் எழுத்துக்கள் இணை எழுத்து என்னது? இ உ, சரிங்களா? Option B. அதுக்கடுத்து ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை கண்டறிக. இந்த கரைனா ஓரம், சரிங்களா? இந்த கரைனா அழுக்கு. Option B. சரியான நிறுத்தற்குறிகளை கண்டறிக. அதாவது பாரத ஸ்டேட் வங்கி, இது ரெண்டுக்குமே சிங்கிள் கொட்டேஷன் அது வராது. அதேமாரி இங்கே டபுள் கொட்டேஷன் வராது, இங்கேயும் டபுள் கொட்டேஷன் வராது. ஆப்ஷன் பி தான். பாரத ஸ்டேட் வங்கி இங்கே ஒரு கம்மா வரணும். அதுக்கடுத்து இலான்றதுக்கு ஒற்றை மேற்கோள் குறி வரணும். என்னும் மென்பொருளை உருவாக்கி இருக்கிறது. ஆப்ஷன் பி தான் சரியான ஆன்சர். அது ஊர் பெயர்களின் மருவை கண்டுபிடிக்க. தஞ்சாவூரின் மருவு என்னது? தஞ்சை. ஆப்ஷன் டி தான் சரியான ஆன்சர். மரபு பிழையற்றதை எடுத்து எழுதுக. ஆந்தை ஆடு அலுப்பும் வராது, குரங்கு தான் அலுப்பும், சரிங்களா? மயில் அகவும், நாய் வந்து குரைக்கும். அப்போ இது வரும். அப்போ நரி ஊழிடும். இதுதான் சரியான ஆன்சர், சரிங்களா? அதுக்கடுத்தது சொல்லை பிரித்து பொருந்தாத தொடரை அறிக. கால்நடை, கான் கூட்டல் நடைனா காட்டை சேர், சரிதான். கான் கூட்டல் நடைனா காட்டுக்கு நடை. ஏன்னா அது கான்னா நம்மளுக்கு என்ன குறிக்கும்? காடு தான் குறிக்கும். அப்போ இதுவும் காடு வந்துருக்கு, இதுவும் கரெக்டு தான். கால் கூட்டல் நடைனா விலங்குகள் வராது, சரிங்களா? அதுக்கு கால் கூட்டல் நடைனா காலால் நடத்தல், அது சரிதான். அப்போ அப்போ பொருந்தாத தொடர் எது? ஆப்ஷன் சி தான் பொருந்தாத தொடர், சரிங்களா? வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. கேட்டார்னா வேர்ச்சொல் என்னது? கேள். Option D. வேர்ச்சொல்லை தேர்வு செய்ய. எழுதுகிறாள் அப்படின்னா எழுதுன்றது தான் வேர்ச்சொல், சரிங்களா? தாமரை தன் தோழியுடன் ஞாயிற்றுக்கிழமை மாலையில் கடைவீதிக்கு சென்றாள். இவ்வாக்கியத்துக்கு பொருத்தமற்ற வினாச்சொல் இடம்பெற்றுள்ள தொடரை கேளுங்க. அதாவது ஃபஸ்ட்டு கேள்வி, தாமரை எங்கு சென்றாள்? கடைவீதிக்கு சென்றாள், ஃபஸ்ட்டு கொஷினுக்கு, சரிங்களா? ரெண்டாவது கொஸ்டின், அதாவது தாமரை சென்றது யாருடன்? யாரோட போகிறா? தோழியுடன் போகிறேன்னு சொல்லிட்டு இதுக்கு, சரிங்களா? தாமரை எப்பொழுது சென்றால்? மாலையில் சென்றாள். அப்போ இதுக்கும் கொஷின் வருது. எப்படி சென்றாள்ன்றதுக்கு இங்கே இந்த ஆன்சர் இல்லைல்ல. அப்போ பொருந்தாத வினாச்சொல் தொடர் எது? ஆப்ஷன் பி தான் பொருந்தாத வினாச்சொல் இடம்பெற்ற தொடர். அதுக்கடுத்தது அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க அப்படின்றாங்க. பாவரிசை கொடுத்துருக்காங்க. பாப்பா பாப்பா, அடுத்தது பி பி பூ பூ பே பே பை போ போ இப்படி வரும். இப்போ அந்த வரிசையில் என்னென்னா ஃபஸ்ட்டு என்ன? பீடு, பெருவெடிப்பு, பேரிடம், பைத்தமிழ். ஆப்ஷன் பி தான் சரியான ஆன்சர். சரிங்களா? இது பூ சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குதல். பூ என்ற சொல்லோடு இணையாத சொல்லுகிறது. பூனா பூமாலைன்னு எழுத முடியும், பூ விலங்குன்னு எழுதலாம், பூமணின்னு எழுதலாம், பூ குண்டுமணின்னு எழுத முடியுமா? முடியாது. அப்போ பூ சொல்லோடு இணையாத சொல்லுது குண்டுமணி, ஆப்ஷன் டி. அது கீழ்கண்ட வாக்கியங்களில் பேச்சு வழக்கில் அமைந்துள்ள வாக்கியத்தை கண்டறிக. பேச்சு வழக்கில் அமைந்தது கேட்டிருக்காங்க. தமிழ் இயல் இசை நாடகம் என முத்தமிழ் வந்தது. இது வந்து எழுத்து வழக்கில் இருக்குது, அது வராது. தமிழ் முதல் இடைக்கடை ஆகிய முச்சங்கங்கள் இதுவும் வராது. தமிழ் ஐம்பெருங்காப்பியங்களை அணிகலன்களாக பெற்றது, இதுவும் எழுத்து வழக்கு, இது வராது. தமிழ் படித்தவங்களால் வளர்க்கப்பட்டது, படித்தவங்க அப்படின்றது என்னது? பேச்சு வழக்கு. சரிங்களா? இப்போ ஆப்ஷன் டி தான் பேச்சு வழக்கில் அமைந்தது வாக்கியம். சரிங்களா? சரியான வினாச்சொல் எது? மனப்பாட செயலை படுத்தா படித்தாயா அப்படின்னு கேட்க, அதாவது தெரிஞ்சவங்க வந்து தெரியாதவங்க கிட்ட கேட்குறாங்க. அப்போ என்ன அது? இது அறிவினா. சரிங்களா? தெரிஞ்சவங்க கேட்கறதுனால அது அறிவினா. இதே மனப்பாட செயல் படிக்க, அதாவது எப்படின்னா அதாவது அதாவது ஆசிரியர் வந்து மாணவர்கிட்ட கேட்கறது வந்து அறிவினா. இதே மாணவன் ஆசிரியர்கிட்ட கேட்குறதா இருந்தால் என்னன்னு வரும்? அறியவினா. சரிங்களா? அதுக்கு அடுத்தது காண்பான் கீழ்கண்டவற்றுள் எது சரி? காண்பான்றது எதை குறிக்கும் அப்படின்னு கேட்குறேன். காண்பான் நடந்து முடிந்த செயலை குறிப்பது இல்லை. நடந்து முடிந்தது வந்து கண்டான், அதுதான் முடிஞ்சு போயிடும், அந்த மாதிரி தான் வரும். நடந்த செயலை குறிப்பது இல்லை. நடக்கும் செயலை குறிப்பது, நடக்கவிருக்கும் செயலை குறிப்பது இல்லை, இது வராது. ஆப்ஷன் சி தான். நடக்கவிருக்கும், காண்பானா நடக்கவிருக்கும் செயலை குறிப்பது தான் வரும். சரிங்களா? அதுக்கு எது கிருகின்று ஆண் என்று எக்காலத்திற்குரிய இடைநிலைனா கிருகின்று ஆண் என்று, இதெல்லாம் வந்து நிகழ்கால இடைநிலைகள். சரிங்களா? விடைக்கேற்ற வினாவை கண்டறி. தென்னாட்டு பெர்னாட்சா என்று அறிஞர் அண்ணா புகழப்படுகிறார். இதுக்கான கேள்வி எப்படி வரும்? அறிஞர் அண்ணா எவ்வாறு புகழப்படுகிறார்? Option A. பதினேழு சரியான இணையை தேர்ந்தெடு. இந்த அலைனா அழைத்தல் வரும். சரிங்களா? இந்த இது வராது. இந்த அலைனா உற்று அந்த மாதிரி வரும். இந்த அணை கூப்பிடு இது வராது. ஆப்ஷன் ஏ தான் சரியான இணை. அலைனா கடல் அலை, அதுதான் சரி. சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான சொற்றொடரை தேர்க. சிறுபஞ்ச மூலத்தின் ஒவ்வொரு ஐந்து பாடலும் ஐந்து கருத்துக்கள் இடம்பெற்றுள்ளது வராது. சரிங்களா? ஒவ்வொரு பாடலும் ஐந்து கருத்துக்கள் சிறுபஞ்ச மூலத்தில், ஒவ்வொரு ஐந்து பாடலும் சிறுபஞ்ச மூலமும் இடம்பெற்றுள்ளது வராது. அப்போ சிறுபஞ்ச மூலத்தின் ஒவ்வொரு பாடலிலும் ஐந்து கருத்துக்கள் இடம்பெற்றுள்ளன. ஆப்ஷன் பி தான் சரியான சொற்றொடர்.
ஊர் பெயர்களின் மருவுவை மருவு சரியான இணையை தெரிவு செய்க. கோயம்புத்தூருக்கு என்ன வரும்? கோவைன்னு வரும். கும்பகோணத்துக்கு குடந்தைன்னு வரும். திருநெல்வேலிக்கு நெல்லைன்னு வரும். இப்போ புதுச்சேரினா புதுவை. அப்போ ஆப்ஷன் பி தான் சரியான மருவு. அதுக்கு அடுத்தது ஊர் பெயர் மருவு எழுதுக. மயிலாப்பூர்னா இது வராது. மயில மாமல்லபுரம் மயிலாப்பூருக்கு தான் மயிலைன்னு வரும். அப்போ இது தப்பு. செங்கல்பட்டுக்கு செங்கைன்னு வரும், இது வராது. சரிங்களா? புதுச்சேரிக்கு புதுவைன்னு வரும், புதுவைன்னு கொடுத்துருக்கு. அப்போ இதுவும் தப்பு. அப்போ உதகமண்டலம் உதகை ஆப்ஷன் சி தான் சரியான மருவு. இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. வெயிட்னா என்னது? எடை. சரிங்களா? பிறமொழி சொல்லு சொற்களுக்கு இணையான தமிழ் சொல். பேங்க்னா என்னது? வங்கி. Option D. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை பொறுத்துக. ஆஸ்திட்டிக்ஸ்னா அழகியல், ஆர்ட் ஆர்டிஃபேக்ட்ஸ்னா கலைப்படைப்புகள், டெர்மினாலஜினா கலைச்சொல், மைத்னா தொன்மம். அப்போ நாலு மூணு ரெண்டு ஒன்று ஆப்ஷனில் எங்கே இருக்குது? ஆப்ஷன் டி நாலு மூணு ரெண்டு ஒன்று. இது விழைவைகள். விளையாட்டு மைதானம் எங்கு உள்ளது என்ற வினாவிற்கு இப்பக்கத்தில் உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு உரைப்பது என்னது? சுட்டு விடை. Option D. பொருத்தமான காலம் அமைத்தல். சரியான தொடரை தேர்ந்தெடு. கண்ணனை பார்த்தேன் அப்படின்றது இறந்த காலம். சரிங்களா? கண்ணனை பார்க்க போகிறேன் அப்படின்னா இது நிகழ்காலம், இது எதிர்காலத்தில் வராது. கண்ணனை பார்க்கிறேன் இதுவும் நிகழ்காலத்தில் வரும். சரிங்களா? இருந்த காலம். இப்போ கண்ணனை பார்ப்பேன் அப்படின்றது தான் எதிர்காலம். அதாவது பார்ப்பேன் இப்போ இல்லை, இப்போ தான் உண்மையில தான் பார்ப்பேன் அப்படின்னா எதிர்காலம். அப்போ ஆப்ஷன் டி தான் சரியானது. சரிங்களா? அதுக்கடுத்து சொற்களை இணைத்து புதிய சொற்கள் அமைக்க. குருவி, கொய்யா, சோறு, பழம், போட்டி. குருவி போட்டி வராது, சோறு போட்டி வராது, கொய்யா சோறு வருது. கொய்யா பழம்ன்றது தான் சரியான சொல், புதிய சொல். சரிங்களா? சரியானவும் இருக்குது. பேச்சு வழக்கிலிருந்து எழுத்து வழக்காக மாற்றுக. இப்போ எனக்கு புரிஞ்சு போச்சு, நீயும் புரிஞ்சுக்கோ அப்படின்றது எப்படி? இப்பொழுது எனக்கு புரிஞ்சுது, புரிஞ்சுதுன்னு இருக்குது. அப்போ இது வராது. புரிஞ்சிச்சு, புரிஞ்சிருச்சு இது வராது. இங்கே புரிஞ்சிருக்கு இது வராது. அப்போ ஆப்ஷன் பி இப்பொழுது எனக்கு புரிந்து விட்டது, நீயும் புரிந்து கொள். சரியான அகரவரிசையை தேர்ந்தெடு. ஃபஸ்ட்டு வந்து அ ஆ, அப்புறமேட்டு எதில் கொடுத்துருக்காங்க? இக்கிங் வரிசையில் கொடுத்துருக்காங்க. இக்கிங் வரிசையில் ஃபஸ்ட்டு என்ன வரும்? ஃபஸ்ட்டு தா, அதுக்கப்புறமேட்டு தான் மா வரும். அப்போ ஆப்ஷன் டி அகிலும் அரும்பும் துயிரும் தூசும் மணியும் முத்தும். Option D. அதுக்கடுத்து தொடரின் வகையை கண்டறிக. அவன் திருந்தினான் அப்படின்றது தன்வினை தொடர். சரிங்களா? பிறருக்கு கொடுத்தலே செல்வத்தின் பகை, செல்வத்தின் பகை. ஆகையால் பிறருக்கு கொடுத்து மகிழ்வோம். சரிங்களா? தொடர்ந்து பெய்த மழையால் புவி வெள்ளத்தில் மூழ்கியது. இத்தொடருக்கு ஏற்ற வினா அமைத்திடுக. அப்போ தொடர்ந்து பெய்த மழையால் புவி வெள்ளத்தில். அப்போ மழை ஏன் வெள்ளத்தில் மூழ்கியது வராது. மழையும் வெள்ளமும் ஏன் புவி மூழ்கியது வராது. புவி ஏன் வெள்ளத்தில் மூழ்கியது? ஆப்ஷன் டி தான் வரும். அதாவது என்னென்னா புவி ஏன் வெள்ளத்தில் மூழ்கியது அப்படின்ற வரும். புவி ஏன் வெள்ளத்தில் மூழ்கியது? தொடர்ந்து பெய்த மழையால் புவி வெள்ளத்தில் மூழ்கியது. சரிங்களா? Option D. அது பிரித்தெழுதுதல். வெண்குடை என்னும் சொல்லை பிரித்தெழுதுகிறது. வெண்குடைனா வெண்மை கூட்டல் குடை, ஆப்ஷன் பி. சேர்த்தெழுது நிலவு கூட்டல் என்று என்பதனை சேர்த்தெழுது கிடைக்கும் சொல் நிலவென்று. சரிங்களா? Option B. உவமைக்கேற்ற பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல. நெல்லிக்காய் மூட்டை கொட்டினா எங்கே ஒத்துமையாக இருக்குமா? அங்கங்கே அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா இருக்கப்போ ஒற்றுமையின்மை. Option C. வினைமுற்றுக்குரிய வேர்ச்சொல்லை எழுதுக. பயின்றால் அப்படின்னா வேர்ச்சொல் என்னது? பயில். சரிங்களா? ஒரு பொருள் தரும் பல சொற்கள். சூரியன்னா என்னது? ஞாயிறு, பரிதி ரெண்டுமே வரும். Option A. ஒழுங்குபடுத்தப்பட்ட முறையான தொடரை தேர்க. உலகம் தமிழ்மொழி வாழட்டும் உள்ளவரையிலும் வராது. உயிரெழுத்துக்கள் பிறக்குமிடம் கழுத்து, சரிதான். அதுக்கடுத்து வென்றதை பகைவரை பாடும் இலக்கியம். அம்புவிடும் கலையை ஏகலை என்றது, சரிதான். அப்போ ரெண்டும் நாலும் சரி. அப்போ ஆப்ஷன் பி தான் சரியான ஆன்சர். பிழையற்ற சரியான தொடரை கண்டறிக. என் வீட்டு தோட்டத்தில் எண்ணுக்கு இந்த எண் வராது. சரி, அதுக்கடுத்தது தேர் திருவிழாவிற்கு இந்த லா வராது. இலைக்கு வேறு பெயர் தலை, இது வராது. வாழைப்பழம் உடலுக்கு மிகவும் நல்லது. ஆப்ஷன் சி தான் சரியான தொடர். நிறுத்தற்குறியிட்ட சரியான தொடரை தேர்ந்தெடு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பாரதி பதி பதினோரு வயதிலேயே வராது. அதுக்கடுத்தது பதினோ பதி பதினொன்றாவது வயதிலேயே பதினோராவது வயதிலேயே அரசவையில் கவிதை எழுதி பாரதி, டபுள் கொட்டேஷன் வராது. இங்கே கமாக்குறி வராது. ஆப்ஷன் டி தான். பதினா பதினோராவது வயதிலேயே அரசவையில் கவிதை எழுதி பாரதி என்னும் பட்டம் பெற்றார் பாரதியார். ஆப்ஷன் டி தான் சரியான ஆன்சர். சரியான நிறுத்தற்குறியிட்ட வாக்கியத்தை கண்டறிக. திருமணம், வளைகாப்பு, பிறந்தநாள் போன்றவற்றை இல்ல விழாக்களாக கொண்டாடினர். திருமணம், வளைகாப்பு, பிறந்தநாள் போன்றவற்றை இல்ல விழாக்களாக கொண்டாடினர். அதாவது இங்கே ரெண்டு இடத்துலையும் கமாக்குறி வரக்கூடாது. இங்கே இந்த அரைக்கல் இது ஆப்ஷன் டி தான் வரும். திருமணம், வளைகாப்பு, பிறந்தநாள் போன்றவற்றை இல்ல விழாக்களாக கொண்டாடினர். ஒரு பொருள் தரும் பல சொற்கள். கிளினா தத்தை, கிள்ளை. ஆப்ஷன் ஏ தான் வரும்.
ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிக. மூவேந்தர்னா என்னது? சேர சோழ பாண்டியர். முக்கணினா மா பலா வாழை. முத்தமிழ்னா இயல் இசை நாடகம். முக்காலம்னா இறந்த நிகழ் எதிர். அப்போ ஆன்சர் என்னது? ரெண்டு மூணு நாலு ஒன்று. ஆப்ஷன் பி தான் சரியான ஆன்சர். தமிழ் சொல் அறிக. ப்ரௌசர்னா என்னது? உளவி. Option B. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை தெரிக. கல்ச்சுரல் வேல்யூஸ்னா பண்பாட்டு விழுமியங்கள். Option D. மரபு பிழையற்றதை எடுத்து எழுதுக. புலி பரல். Option C. அடுத்தது சொல்லத்தகாத சொற்களை மறைத்து கூறுவது இடக்கட இடக்கட கரடக்கல். சரிங்களா? அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. அகரவரிசை அதாவது தா தா தி தி து து தே தே தை, அது தேங்காய் தொன்மை தோழன் தெவ்வை. ஆப்ஷன் சி தான் வரும். அதுக்கடுத்தது கேள் என்ற வேர் சொல்லின் வினைமுற்று கண்டறிக. கேள் என்ன வேர் சொல்லின் வினைமுற்று என்ன? கேட்டான். Option B. அதுக்கடுத்தது வேர் சொல்லின் எதிர்மறை தொழிற்பெயரை காண்க. நடனா நடவாமைன்றதை எதிர்ச்சொ எதிர்மறை தொழிற்பெயர். சரிங்களா? சொற்களை ஒழுங்குபடுத்துக. காவி இன்பமும் ஒன்று வாழ்வுக்குரிய இன்பத்துறைகளுள், அதாவது வாழ்விற்குரிய இன்பத்துறைகளுள் காவி இன்பமும் ஒன்று. ஆப்ஷன் டி தான் வரும். சந்திப்பிழையற்ற வாக்கியங்களை கண்டறிக. மாட்டை தழுவும் வீரருக்கு அந்த பணமுடிப்பு சொந்தமாகும். அது ஒன்று சரி, ஏன்னா இங்கே இத்து வரல, இங்கேயும் இப்பு வரணும், இங்கே இச்சு வரணும், அதனால் இது தப்பு. தமிழ் மக்களின் வீரத்தை சொல்லும், இங்கே இச்சு வரல, அப்போ இது வராது. அப் அப்போ நாலு சரி. அப்போ ஒன்று நாலும் சரி. ஆப்ஷன் பி தான் கரெக்டான ஆன்சர். வினைமுற்றை வினையாளனும் வினையாளனையும் பெயராக மாற்றுக. ஊட்டமிகு உணவு உண்டார், அவர் நீண்ட வாழ்வு வாழ்நாள் பெற்றார். உண்டார்ன்றது வினைமுற்று, உண்டவர் அப்படின்றது தான் அந்த உண்டவர்ன்றது தான் வினையாளன் பெயர். அப்போ ஆப்ஷன் ஏ தான் சரியான ஆன்சர். பொருந்தாத சொல்லை கண்டறிக. கர்நாடகம், கேரளா, ஆந்திரா இதெல்லாம் ஸ்டேட், இலங்கைன்றது வேறு நாடு. அப்போ இதுதான் பொருந்தாத சொல். ஆப்ஷன் சி தான் பொருந்தாத சொல்லு. அதுக்கடுத்து எதிர்ச்சொற்களை பொறுத்துக. எளிதுனா அரிது, ஈதல்னா ஏற்றல், அந்நியர்னா உறவினர், இரவலர்னா புரவலர். ரெண்டு மூணு நாலு ஒன்று ஆன்சரில் எங்கே இருக்குது? ஆப்ஷன் சி தான். Option C. அடுத்தது புதுமணல் என்பதன் எதிர்ச்சொல் எழுதுக. புதுமணல்னா பழமணல், அது பழைய மணல் அப்படின்னு வரும். அப்போ பழமணல். Option C. எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுதல். இயற்கைனா செயற்கை.
பிரித்தெழுதுக. துயின்றிருந்தார், துயின்று கூட்டல் இருந்தார். Option A. விடைவகைகள். நீ சாப் சாப்பிடவில்லையா என்ற வினாவிற்கு சாப்பிட்டால் தூக்கம் வரும், அது சாப்பிட்டா தூக்கம் வரும்ன்றதை சொல்கிறாங்க. அப்போ உருவது கூறல் விடை. Option B. அலுவல் சார்ந்த கலைச்சொற்களை கண்டறிந்து எழுதுக. ஃபோல்டர்னா என்னது? மடிப்புத்தாள். சரிங்களா? உரைன்னு வரும், ஆனால் இங்கே ஆப்ஷனில் எதுவுமே இல்லை, மடிப்புத்தாள் தான் வரும். சரிங்களா? எவ்வகை வாக்கியம் என கண்டறிதல். தன்வினை, பிறவினை, செய்வினை, செயற்பாட்டு வினை வாக்கியங்களை கண்டறிதல். வாக்கியம் அது தோசை வைக்கப்பட்டது, பட்டதுன்னு வந்துட்டாலே நம்ம என்ன போட்டுடணும்? ஆப்ஷன் ஏ. கண்ணை மூடிக்கிட்டு ஆப்ஷன் ஏ செயற்பாட்டு வினை வாக்கியம். சரிங்களா? அதுக்கடுத்து பேராகிராஃபு. பின்வரும் பத்தியை படித்து வினாவி வினாவிற்கேற்ற விடையளிக்கவும். காமராசரின் வீட்டுக்குள் ஒரு சிறுவனும் அவனுடைய தங்கையும் நுழைய முயன்றனர். ஊழியர் அவர்களை தடுப்பதை காமராசர் கவனித்தார். உடனே அவர்களை உள்ளே அழைத்தார். யாரை பார்க்க வந்தீர்கள் வந்தீங்க என்று அன்புடன் வினாவினார். எங் எங்க அண்ணனுக்கு தேர்வுக்கு பணம் கட்ட அம்மாவிடம் வசதி இல்லை, உங்களை பார்த்தால் என்று சிறுமி கூறி முடிப்பதற்குள் அம்மா அனுப்பிவிட்டாரா என்று காமராசர் கேட்டார். இல்லை, நாங்களாகத்தான் வந்தோம். அம்மா அப்பளம் போட்டு வீடு வீடாக கொண்டு போய் வித்துட்டு வருவாங்க. அதில் வரும் வருமானத்தை வச்சுதான் எங்களை படிக்க வைக்கிறாங்க என்று குழந்தைகள் கூறினர். அதனை கேட்டதும் மடியே மாடி ஏறி சென்று பணத்தை கொண்டு வந்து கொடுத்தார். மறுநாள் குழந்தைகள் இருவரும் காமராசரை தேடி வந்தனர். ஐயா, தேர்வுக்கு பணம் கட்டியாச்சு, இந்த ரசீதை அம்மா உங்களிடம் கட்டி காட்டிட்டு வர சொன்னாங்க என்றனர். அதனை கேட்டு காமராசர் மனம் நெகிழ்ந்தார். அதாவது காமராசரின் வீட்டிற்குள் நுழைய முயன்றவர்கள் யாரு? சிறுவன் சிறுமி. Option C. இந்நிகழ்வு சிறுவனது குடும்பத்தின் எப்பண்பை விளக்குகிறதுனா நேர்மையை விளக்குகிறது. அது மறுநாள் குழந்தைகள் வந்ததும் காமராசன் மனம் எப்படி இருந்ததுன்னா மனம் எப்படி இருந்தது? ஒரு நிமிஷம். மனம் நெகிழ்ந்தார். Option B. அதுக்கடுத்தது சிறுவனும் சிறுமியும் எதற்காக காமராசன் வீட்டிற்கு வந்தனர்? தேர்வுக்கு பணம் கட்ட. மறுநாள் குழந்தைகள் எதை கொண்டு வந்தன? ரசீதை, பற்று சீட்டு. சரிங்களா? Option B. அதுக்கடுத்து ஒருமை பன்மை பிழையற்றதை கண்டறிக. மேகங்கள் சூழ்ந்து கொண்டன வந்தது கொண்டது வராது. மேகம் சூழ்ந்து கொண்ட இது வராது. மேகம் சூழ்ந்து கொண்டது இது வராது. மேகம் சூழ்ந்து கொண்டது அதுதான் சரி. Option C. கீழ்காணும் தொடரில் தன்மை ஒருமை தொடரை தேர்க. நான் அல்லோம் வராது, இது பன்மை. அல்லோம்ன்றது பன்மை. அவன் அல்லன் இது ஒருமை. சரிங்களா? நாம் அல்லோம் இதுவும் வராது. நான் அல்லேன் ஆப்டன் ஆப்ஷன் டி தான் சரியான தொடர். சரிங்களா?
அதுக்கு அடுத்தது ஒருமை பன்மை பிழையற்ற வாக்கியத்தை கண்டறிக. மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அல்லை, அல்ல, அல்லன் இதெல்லாம் வந்து பன்மையில் வரும். அன்று அப்படின்றது தான் ஒருமை. சரிங்களா? மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அன்று, ஆப்ஷன் பி. தவறான பொருத்தம் எது? திங்கள்னா மாதம், சரிதான். ஓடுனா மேற்கூரை, சரிதான். அறம்னா ஆயுதம், சரிதான். நகைனா மெய்ப்பாடு இல்லை. சரிங்களா? ஆப்ஷன் சி தான் தவறான பொருத்தம். சரியான பொருத்தம் சொல் பொருள். யாக்கைனா படுக்கைன்னு வரும், இது வராது. சேக்கை யாக்கைனா காக்கை வராது, தப்பு. பிணித்துனா பிணி வராது. வாய்த்துனா வாய்ச்சொல் வராது. சேக்கைனா படுக்கை, ஆப்ஷன் பி தான் சரியான பொருத்தம். சொல்லை ஏற்புடைய பொருளுடன் பொருத்துக. மயிலுறுத்துனா மயங்கிச்சு, அப்போ இது வராது. லயத்துடன்னா சிறகு, இது வராது. மாலாதன்னா திராது, இது வராது. அப்போ ஆப்ஷன் பி அருகுறனா அருகில், ஆப்ஷன் பி தான் சரியான சொல் பொருத்தம். பிழையற்ற தொடரை அறிக. செழியன் விளையாட வந்தது, வந்து வராது. கண்ணகி மதுரை எரித்தான் வராது. செல்வன் பாடங்களை படித்து வந்தாள் என்று வராது. மாடலன் நேற்று வந்தான், ஆப்ஷன் சி தான் பிழையற்ற தொடர். மரபு சொற்களை பொறுத்துக. கிளி பேசும், மயில் அகவும், ஆந்தை அலறும், குயில் இந்த சேவல் கூவும். அப்போ ரெண்டு மூணு நாலு ஒன்று எங்கே இருக்குது? ஆப்ஷன் பி தான் சரியான ஆன்சர். பண்டைய தமிழர்களின் அரிய வரலாற்று செய்திகள் அடங்கி பண்பாட்டு கருவூலமாக திகழும் நூல் எது? புறநானூறு. தூது இலக்கியம் வேறு எந்த பெயரால் அழைக்கப்படுதுன்னா சந்து இலக்கியம்னு அழைக்கப்படுகிறது. மக்கள் கூட்டம்னு வரும். சரிங்களா? பொருத்தமற்ற தொடரை அறிக. அவரை கொத்து கொத்தாய் காய்க்கும், முந்திரி குலை குலையாய் காக்கும், வைக்கோலை கற்றை கற்றையாய் கட்டி வைத்தனர், மக்கள் குவியல் குவியலாய், இது எல்லாமே சரிதான். மக்கள் வந்து குவியல் குவியலாய் இல்லை, கூட்டம் கூட்டமாய் திரண்டிருந்தாங்க. அப்போ பொருந்தாத தொடர் இது? ஆப்ஷன் டி தான் பொருந்தாத தொடர். தகுந்த சொல்லை தேர்ந்தெடு. பிறர் நமக்கு செய்யும் தீங்கை பொறுத்து கொள்வது பொறை எனப்படும். சரிங்களா? பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். டேஸ் விலங்கிடம் பழகாதேன்னா கொடிய விலங்கிடம் பழகாதே. சரியான கலைச்சொல்லை தேர்ந்தெடுக்க. பேசஞ்சர் நேம் ரெக்கார்டு, அதாவது நேம்னு தான் கொடுத்துருக்கு. வரு அப்போ இங்கே வருகிற இது வராது. பயண முன்பதிவு வராது. அவசர பதிவு வராது. நேம்னு கொடுத்ததுனால பெயர் பதிவு, ஆப்ஷன் சி தான் சரியான சொல். அதுக்கடுத்தது இரிகேஷன்னா பாசனம், பப்பட்டினா பொம்மலாட்டம். கூற்று காரணம் சரியாதவர். நடுவண் அரசு தமிழை செம்மொழியாக அறிவித்த ஆண்டு ரெண்டாயிரத்தி நாலு, சரிதான். உலக மொழியில் மூத்த மொழி தமிழ், சரிதான். அப்போ கூற்று காரணம் ரெண்டுமே சரி, ஆப்ஷன் சி.
கூற்று காரணம் சரியா தவறா? நல்லொழுக்கமே நல்ல மனிதர்களாக்கும், சரிதான். நாம் பின்பற்ற வேண்டிய நட்பு அறநூல்கள் விழுகின்றன, இதுவும் சரிதான். அப்போ ஆப்ஷன் சி கூற்று காரணம் சரிதான். குறில் நெடில் மாற்றம் அறிந்து பொருள் வேறுபாடு சரியானதை கண்டறிக. இந்த வனம்னா கான், சரிங்களா? காட்டை குறிக்கும் அந்த வனம்னா. இந்த வானம்னா விசும்பு. இப்போ ஆப்ஷன் பி தான் கரெக்டான ஆன்சர். குறில் நெடில் மாற்றம் அறிந்து பொருள் வேறுபாடு சரியானதை கண்டறிக. மலைனா சிகரம், இந்த மலைனா சிறுபொழுது. Option C. கீழ்கண்ட சொற்களில் வேகமாக நடத்தல் கூரையாக பயன்படுத்தும் பொருள் என்பதை குறிக்கும் சொல்லை கண்டறிங்கன்னா ஓடுன்றது தான் குறிக்கும். Option D. இருபொருள் தருக, ஒரு சொல்லால் நிரப்ப. மழலை பேசும் மொழி அழகு, இனிமை தமிழ் மொழி எமது. Option B. அது இருபொருள் கொண்ட ஒரு சொல். நீ அறிந்ததை பிறருக்கு சொல். எழுத்துக்கள் தொடர்ந்து நின்று பொருள் தருவது சொல். Option A. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. அழகாக, ஊர்தி அழகாக சென்றது வேகமாக சென்றது தான் வரும். அதுக்கடுத்தது காலம் வேகமாக ஓடுகின்றது வரும். அதுக்கடுத்து இணையத்தில் இருந்து பதிவிறக்கம் செய்யப்படுறது அனைவருக்கும் தெளிவாக காட்டுன்றது மாதிரி வரும். இப்போ சங்க இலக்கியம் வாழ்க்கையை அழகாக காட்டுகிறது. Option C. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. பெண்ணும், இப்போ ஆணும் பெண்ணும் சமம். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டான ஆன்சர். சரியான இணைப்பு சொல் எது? காயிதே மில்லத்தவர்கள் மகிழுந்தில் பயணம் செய்வதை விரும்பாதவர். ஏன்னா அவருக்கு வந்து எளிமையை விரும்புவார். ஏனெனில் அவர் எளிமையை விரும்பியவர். Option C. சரியான இணைப்பு சொல் எது? அறிவை விட மிகவும் முக்கியமானது கற்பனை திறன். ஏனெனில் அறிவு என்பது நாம் தற்போது அறிந்தும் புரிந்தும் வைத்திருப்பவற்றோடு முடிந்து விடுகிறது. சரிங்களா? Option C. உவமைக்கேற்ற பொருள் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடு. மலைமுகம் காணா பயிர் போல ஏக்கம். சரிங்களா? Option A. எவ்வகை வாக்கியம் என கண்டறிதல். தன்வினை வாக்கியத்தை தேர்ந்தெடுக்க. தன்வினை வாக்கியம்னா கயல்விழி காலையில் படித்தால். ஆப்ஷன் பி தான் வரும். கவிதா பாடம் படித்தால் இத்தொடரை பிறவினையாக்குன்னா கவிதா பாடம் படிப்பித்தால். Option B. பந்து உருண்டது எவ்வகை வாக்கியம் கேட்குறாங்க. பந்து உருண்டதுன்னா தன்வினை தொடர். விடைக்கேற்ற வினா அமைக்க. தமிழ்நாட்டில் வனக்கல்லூரி அமைந்துள்ள இடம் மேட்டுப்பாளையம். அப்போ கேள்வி என்ன வரும்? தமிழ்நாட்டில் வனக்கல்லூரி அமைந்துள்ள இடம் எது? Option C. விடைக்கேற்ற வினா அமைத்தல். எனக்கு கதை எழுத தெரியும் அப்படின்னா அது எனக்கு உனக்கு கதை எழுத தெரியுமா? Option A. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் அறிக. சேட்டலைட்னா என்னது? செயற்கைக்கோள். இன்டெலிஜென்ட்னா நுண்ணறிவு. சூப்பர் கம்ப்யூட்டர்னா மீத்திறன் கணினி. ஆர்டிஃபிஷியல்னா செயற்கை நுண்ணறிவு. அப்போ ரெண்டு நாலு ஒன்று மூணு ஆப்ஷனில் எங்கே இருக்குது? Option A. அவ்வளோதான். இது வரைக்கும் நூறு கொஷின் பார்த்தாச்சு. நூறு கொஷினுக்கு நீங்கள் எத்தனை கொஷின் போட்டீங்கன்றது எனக்கு கமெண்டில் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த கொஷின் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா ஒரு லைக் போட்டு கமெண்டில் வந்து ஒரு அதாவது ஏதாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான, அதாவது எனக்கு வந்து இந்த வீடியோ வந்து எனக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லைக் கம லைக்குன்ற மாதிரி சிம்பிள் போட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க, சரிங்களா? ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.